வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை புழல் பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் ஆலயத்தின் 54ஆம் ஆண்டு திருவிழா தேர்பவனி. சென்னை புழல் பகுதியில் புனித அந்தோனியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் ஆலயத்தின் 54ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதன் 9ஆம் நாள் விழாவில் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஜே பவன் யாருது புனித அந்தோனியார் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு சுற்று வட்டாரத்தில் உள்ள சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு பவானியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்து தேர்பவனியாக செல்லும் பொழுது அப்பகுதியில் உள்ள அனைத்து மதத்தை சார்ந்த மக்களும் புனித அந்தோனியாரை வழிபட்டு ஆசீர் பெற்றனர். இறுதியாக ஆலயம் வந்தடைந்த தேர்பவனி கூட்டு திருப்பலியுடன் நிறைவேற்றது. தேர்பவனியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு இறை ஆசீர் பெற்றனர். தேர்பவனி மற்றும் திருப்பலி முடிந்த பின்பு செய்தியாளர்கள் சந்தித்த பங்குத்தந்தை போஸ்கோ அவர்கள் கூறுகையில், பல்வேறு புதுமைகளை செய்து வருபவர் புழல் புனித அந்தோனியார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், நோயினால் அவதி உள்ளவர்களுக்கு நோய் குணமடையும் பாக்கியம், காணாமல் போன பொருட்களை மீண்டும் கிடைப்பதற்கு ஆசீர் வழங்குதல் போன்ற பல்வேறு வகையான புதுமைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
அவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவன்.
எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக
இறைவனின் மாட்சி இருப்பவர் நீயே.
நீயாக என்னை மாற்றும், உறவாக என்னை தேற்றும், வாரும் என் தேவனே என் உள்ளமே. உறவை தேடும் தெய்வம் என்னில் வந்த நேரம் இன்றும் என்றும் ஆனந்தமே.
ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பி இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். இந்த செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில்
எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். எங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே.
மரியே வாழ்க. என் பேர் ஷீபா. நான் இதே பங்கு தான். நான் சின்னதுலேருந்து நான் அந்தோணியாரன் தவிர வேற எந்த சாமியுமே கும்பிட்டதே இல்லை. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எதுனாலும் அந்தோணியார் தான். போன வருஷம் எங்கள் ஜோனிப்பா இங்கே இல்லவே இல்லை. அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இந்த வளாகத்தில் அவள் குரல் கேட்காத பொழுது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஒரே ஒரு வார்த்தை தான், அந்தோணியாரே இன்னைக்கு இந்த பொங்கல் எடுத்துட்டு போய் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன். அடுத்த வருஷம் நான் வரும்போது எங்க ஜோனிப்பா இந்த பங்குல இந்த வளாகம் ஃபுல்லா அவர் குரல் எப்படியாவது கேட்டணும்னு சொல்லி அந்த பொங்கல் எடுத்துட்டு நாங்க ஹாஸ்பிட்டல் போனோம். அப்ப கூட அவர் பொங்கலை சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு, இதுல இனிப்பு கொஞ்சம் நிறைய போட்டிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அந்த இடத்துல கூட அதுதான் நினைச்சேன், இதே இந்த குசும்புத்தனம் கூட அவருக்கு அப்ப அங்க இருந்துச்சு.
இதோட அவர் அடுத்த வருஷம் இந்த பங்குல வந்து நிக்கணும், அந்தோணியாரை நான் போய் சாட்சி சொல்லுவேன், இது எங்க ஜோனிப்பாக்காக இதை நாங்க செஞ்சே தீருவோம்னு சொன்னோம். இன்னைக்கு அந்தோணியார் எங்க குடும்பத்துல உள்ள எல்லாருடைய பிரேயரையும் கேட்டு எங்க ஜோனிப்பாவை நல்லபடியா உட்கார வச்சிருக்காங்க. அந்தோணியாரே, உங்க இங்க இருக்கிற எல்லாருக்காகவும் நாங்க உங்ககிட்ட வேண்டிக்கிறோம். கோடி அற்புதங்கள் செய்யறவரே, இங்க உள்ள எல்லாருக்கும் இந்த அற்புதங்களை என்ன மாதிரி நீங்க நிகழ்த்தணும்னு சொல்லி உங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த டைம் கொடுத்ததுக்காக thank you.
அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசீர். சென்னை புழல் புனித அந்தோணியார் ஆலயம் 54ஆம் ஆண்டு தேர் திருவிழா இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு தேர்கள் மந்தரிப்பு, தேர் பவனி நடைபெற்றது. புழல் பகுதியை சுற்றி வந்தது. 1 மணி நேரம் தேர்பவனி. அதன் பிறகு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அருட்தந்தை வையல் இருதயராஜ் சலேசிய சபை குரு தலைமையேற்று சிறப்பாக ஜெபித்தார்கள். பங்கு மக்கள், புழல் பகுதி வாழும் அனைத்து மக்களும் இந்த தேர் திருவிழா வழிபாட்டிலே பங்கெடுத்தார்கள். ஏறக்குறைய 1000 பேர் வழிபாட்டிலே பங்கெடுத்து சிறப்பாக ஜெபித்தார்கள். இதோ நீங்கள் பார்ப்பது போல எனக்கு பின்னால் புனித அந்தோணியாருடைய தேர் நிற்கின்றது. கோடி அற்புதர் புனித அந்தோணியார். நாம் கேட்பதை தட்டாமல் இறைவனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பவர். எனவே ஜெபியுங்கள், நம்புங்கள், நீங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வந்து எங்களுக்காக இந்த வழிபாட்டை நடத்தி கொடுத்தவர் அருட்தந்தை YL Irudayaraj, சலேச சபை குரு, தலைமை ஆசிரியர், சென்ட் கேப்ரியல்ஸ் பள்ளி, பிராட்வே. நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். சிறப்பான வழிபாட்டை தலைமையேற்று எங்களுக்கு கொடுத்தார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இதிலே பங்கெடுத்தார்கள், உருக்கமாய் ஜெபித்தார்கள். இப்பொழுது அனைவருக்கும் உணவு பரிமாறப்படுகின்றது. உணவை உண்டு மகிழ்ந்து வீடு செல்கிறார்கள். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு ஒரே திருப்பலி நடைபெறும். அருட்தந்தை ஜோ அருண், தலைவர், சிறுபான்மையினர் இயக்கம் தமிழ்நாடு அவர்கள் தலைமையேற்று திருப்பலி நிறைவேற்றிருக்கிறார்கள். வாருங்கள், புழல் புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு. அந்தோணியாரிடத்திலே ஜெபியுங்கள், நீங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் அனைவருக்கும் புனித அந்தோணியார் திருவிழாவின் வாழ்த்தும் ஜெபமும் இறை ஆசீரும். May God bless you. Thank you.
Thank you.